வணக்கம். இன்னைக்கு நம்ம அலசல்ல சிவன் பார்வையில் தர்மம், அதுவும் குறிப்பா உங்கள மாதிரி இல்லறவாசிகள் இருக்காங்களே அவங்களுக்கான தர்மம் பத்தி பார்க்க போறோம்.
ஆமா.
இதுக்கு சிவன் சொன்ன சில குறிப்பிட்ட மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, சிவனோட இந்த வழிகாட்டுதல்களை நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரிதான். இதுக்கு அடிப்படையாவே ஒரு ஸ்லோகமே இருக்கு. அஹிம்சா சத்யவச்சனம் சர்வபூதானுகம்பனம் அப்படி ஆரம்பிக்கும்.
ஓ, ஸ்லோகமே இருக்கா?
ஆமா. ஷமோ தானம் யதாசக்தி கார்ஹஸ்தியோ தர்ம உத்தமகன்னு முடியும். சுருக்கமா சொன்னா அஹிம்சை, அதாவது தீங்கு செய்யாம இருக்கிறது. அப்புறம் சத்தியம், உண்மை பேசுறது. எல்லா உயிர்கள் மேலேயும் கருணை, அதாவது தய. மன அடக்கம், அதுக்கு சமம்னு பேரு. அப்புறம் நம்மால முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்றது. இது அஞ்சும் சேர்ந்ததுதான் உன்னதமான இல்லற தர்மம்னு சிவன் சொல்றாரு.
அருமை. இதுல ஒவ்வொன்னா பார்க்கலாமா? சரி, முதல்ல அகிம்சை, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றது. இது வெளிப்படையா தெரியுது. ஆனா இதுக்குள்ள வேற ஏதும் ஆழமான கருத்து இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இப்ப பதஞ்சலியோட யோக தரிசனத்துல கூட அஹிம்சைய முதல் யமம்னு சொல்றாங்க. அது ஒரு மகாவிரதம், பெரிய விரதம்னு சொல்றாங்க.
ஓஹோ, வியாசரோட வரையறையே இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும். எல்லா வகையிலும், எல்லா காலங்களிலும், எல்லா உயிர்கிட்டையும் தீய எண்ணம் இல்லாம இருக்கிறது.
தீய எண்ணம் இல்லாம இருக்கிறது.
ஆமா, அதுதான் முக்கியம். உங்க நோக்கம் என்னங்கிறது தான் இங்க கேள்வி. இப்ப பாருங்க, ஒரு நீதிபதி தண்டிக்கிறாருன்னா அது கெட்ட எண்ணத்துல இல்ல, நீதிக்காக செய்யறது. அதனால அது ஹிம்சையாகாது.
சரி சரி. அப்போ நோக்கம் சரியா இருந்தா செயல் ஹிம்சை ஆகாதுங்கிறீங்க. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில வர சின்ன சின்ன கோபம், எரிச்சல் இதெல்லாம் கூட ஒரு விதத்துல தீய எண்ணம் தானே? கரெக்ட். அதுவும் ஒரு வகையான சூக்ஷ்மமான ஹிம்சைக்கு வழிவகுக்கலாம். இந்த மூலங்கள்ல மக்கள் ஏன் ஹிம்சையில இறங்குறாங்கன்னு சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
என்ன காரணங்கள்?
முக்கியமா மூணு சொல்றாங்க. ஒன்னு பேராசை, அதாவது லோபம். ரெண்டாவது கோபம் அல்லது பழி வாங்கணுங்கிற எண்ணம், குரோதம். மூணாவது அடக்க முடியாத ஆசைகள், காமம்.
பேராசை, கோபம், காமம்.
ஆமா, இதெல்லாம் தான் ஹிம்சையோட மூல காரணம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இதோட விளைவு அது நம்மளோட மட்டும் நிக்கிறதில்ல.
அப்படியா?
ஆமா, வன்முறைங்கிறது ஒரு எதிர்மறை அலைய, அதாவது தரங்கத்தை உருவாக்கி இந்த பிரபஞ்சத்தையே பாதிக்குதாம்.
ஓ, இது ரொம்ப ஆழமா போகுதே. அப்போ இதுக்கு நேர்மாறா அன்பு, தியாகம், அமைதி இந்த மாதிரி குணங்கள்?
அதேதான், அதுங்க நேர்மறை அலைகளை உருவாக்கும். சத்வகுணம்னு சொல்றோம்ல, அது அன்பு, அமைதியோட தொடர்புடையது, சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா ரஜோகுணம், தமோகுணம், கோபம், பேராசை இதெல்லாம் அமைதியின்மை, அறியாமைக்கு எடுத்துட்டு போகும்.
அப்போ நம்ம ஒவ்வொரு எண்ணமும் செயலும் ஒரு அலை மாதிரி பிரபஞ்சத்துல பரவுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, இந்த மூலங்கள் அதைத்தான் வலியுறுத்துது.
சரி, அகிம்சை பத்தி பார்த்தோம். அடுத்தது சத்தியம், அதாவது உண்மை. ரிக்வேதத்துல கூட சத்தியனோத்தபிதா பூமின்னு வருமே, பூமி உண்மையால் தான் தாங்கப்படுதுன்னு.
மிக சரியான பாயிண்ட். உண்மைதான் இந்த பூமியையும் சூரியனையும் கூட தாங்கி நிக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது. ஆனா இங்கே ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு.
என்ன அது?
உண்மைங்கிறது வெறும் ஃபேக்ட் மட்டும் இல்ல. அதாவது தகவல் சரியா இருக்கிறது மட்டும் போதாது. வியாசர் ஒரு கண்டிஷன் போடுறார்.
என்ன கண்டிஷன்?
நீங்க சொல்ற உண்மை எல்லா உயிர்களோட நன்மைக்காகவும் இருக்கணும். சர்வ பூதானாம் ஹிதம் அனு சொல்றார்.
ஓ, எல்லா உயிரோட நன்மைக்காக.
ஆமா, ஒரு விஷயம் உண்மையா இருக்கலாம், ஆனா அது மத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும்னா அது தர்மத்தோட பார்வையில சத்தியமாகாது.
உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு கொள்ளைய அவன் திருட போற திட்டத்தை அப்படியே உண்மையா சொன்னான்னு வச்சுக்குங்க. அது உண்மையா இருந்தாலும் அது சத்தியமாகாது. ஏன்னா அது தீங்குக்கு வழிவகுக்குது.
சரி சரி, புரியுது. இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. நம்ம தேசிய குறிக்கோள் கூட சத்தியமேவ ஜெயத்தே, வாய்மையே வெல்லுன்னு சொல்றோம்.
ஆமா.
ஆனா நம்ம செயல்கள் இதுக்கு ஏத்த மாதிரி இருக்கான்னு யோசிக்கணும் இல்லையா? சில சமயம் வெறும் வெளி அடையாளங்கள், திலகம், பூணூல், சில சடங்குகள், இதுக்கும் தர்மத்தோட உண்மையான சாராம்சத்துக்கும் சம்பந்தம் இல்லாம போயிடுதுன்னு. அப்படி ஏதாவது இந்த மூலங்கள்ல இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. வெளி அடையாளங்களை விட அகத் தூய்மையும் நடத்தையும் தான் முக்கியம்னு இந்த மூலங்கள் சொல்லுது. சரி, இப்போ பொய்மை, அசத்தியம், அது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தா,
அதுக்கும் இதே காரணங்களா? பேராசை, கோபம்.
ஆமா, அதேதான். பேராசை, கோபம், புகழ்ச்சி மேல ஆசை அல்லது விமர்சனத்துக்கு பயம், இதெல்லாம் தான் பொய்மைக்கு காரணம். பொய்மையும் ஒரு நெகட்டிவ் அலைய தான் உருவாக்கும்.
அப்போ அதோட விளைவு?
தெரியாம ஒரு பொய் சொல்லிட்டா அதுக்கு பரிகாரம் பண்ணி மன்னிக்கப்படலாம். ஆனா வேணும்னே சொல்ற பொய், அதோட விளைவு கடுமையா இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் மன்னிக்கப்படாதுன்னு சொல்றாங்க. உலகத்திலே இருக்கிற முக்காவாசி துன்பத்துக்கு பின்னாடி இந்த பொய்மை தான் இருக்குதுன்னு, சந்தோஷத்துக்கு பின்னாடி உண்மை இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க.
அப்போ அஹிம்சையும் சத்தியமும் இல்லற தர்மத்தோட அஸ்திவாரம் மாதிரி. சரி, சிவன் குறிப்பிட்ட மத்த மூணு பண்புகளையும் சுருக்கமா சொல்லுங்களேன். தய, சமம், தானம்.
தயங்கடுத்த ஸ்லோகத்துல சர்வபூதானு கம்பனம்னு வந்தது இல்லையா? எல்லா உயிர்கள் மேலயும் கருணை காட்டுறது.
ஆமா.
இது அஹிம்சையோட இன்னொரு படினே சொல்லலாம். வெறும் தீங்கு செய்யாம இருக்கிறது மட்டும் பத்தாது, மத்த உயிரோட கஷ்டத்தை பார்த்து இரக்கப்படணும்.
சரி, அடுத்தது சமம்.
சமம், அது மனசையும் நம்ம புலன்களையும் கட்டுப்படுத்துறது. மனசும் புலன்களும் கண்டபடி அலைஞ்சா என்ன ஆகும்?
பேராசை, கோபம் எல்லாம் வரும்.
கரெக்ட். அது ஹிம்சைக்கும் அசத்தியத்துக்கும் இழுத்துட்டு போயிடும். அதனால மனக்கட்டுப்பாடு, அதாவது சமம், ரொம்ப முக்கியம்.
அப்போ அஹிம்சையையும் சத்தியத்தையும் கடைபிடிக்க சமம் ஒரு உள்வலிமை மாதிரி உதவுதுன்னு சொல்லலாம் இல்லையா? சரி, கடைசியா தானம்.
தானம். அங்க யதாசக்தின்னு ஒரு வார்த்தை வரும். நம்ம சக்திக்கு ஏத்தது மாதிரி குடுக்கறது.
பொருள் மட்டும்தானா?
இல்ல, பொருள் மட்டும் இல்ல, உங்க நேரம், உங்க அறிவு, உங்க அன்பு இத கூட பரிந்துக்கலாம். இது தயையோட ஒரு வெளிப்பாடு.
ஓ, அப்போ இந்த அஞ்சுமே ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு.
நிச்சயமா. அஹிம்சையும் சத்தியமும் அடிப்படைனா தயை, சமம், தானம் இதெல்லாம் அத வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த உதவுற கருவிகள் மாதிரி.
ஆக மொத்தத்துல சிவன் இல்லறவாசிகளுக்கு சொல்ற இந்த விஷயங்கள் வெறும் தத்துவங்களா இல்லாம உங்க அன்றாட வாழ்க்கைய நல்லபடியா நேர்மையா வாழ்றதுக்கு வழிகாட்டுது.
ஆமா. அஹிம்சை, சத்தியம், கருணை, மனக்கட்டுப்பாடு, தானம் இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
இது தனிப்பட்ட வாழ்க்கைய மட்டும் இல்லாம நம்ம சமூகத்தையும் நல்லபடியா பாதிக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. உங்க ஒவ்வொரு நல்ல செயலும் நல்ல எண்ணமும் ஒரு நல்ல அலைய உருவாக்கும். அது பிரபஞ்சம் முழுக்க பரவும்.
இறுதியா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த மூலத்துல ஒரு வரி வருது, பக்கம் 72ல. நமது தனிப்பட்ட வாழ்க்கை இந்த முழு பிரபஞ்சத்தையும் பாதிக்கிறதுன்னு.
ஆமா, அந்த வரி ரொம்ப முக்கியமானது.
நாம எல்லாரும் இப்படி ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கோம்னு நினைக்கும் போது நீங்க தினமும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் இருக்கே, அதை நீங்க எப்படி பாப்பீங்க? யோசிச்சு பாருங்களேன்.